அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் சர்தாரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் இன்று நான்காவது தராவீகிலே 5 ஜுசுகளை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். சூரத்துன் நிசா, பெண்கள் என்கிற தலைப்பிலே ஒரு சூறாவை நாம் கிட்டத்தட்ட முக்கால் பகுதிகளுக்கும் மேலாக நாம் கேட்டறிந்தோம். இஸ்லாமிய பெரியோர்களே, பெண்கள் என்கிற தலைப்பில் அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கியதும் எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையின் வழியாகவும், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருள் மொழிகளின் வழியாகவும் பெண்களுக்கு என்ன அந்தஸ்தையும் மதிப்பையும் வழங்கியுள்ளார்கள் என்பதை நினைவுபடுத்தலாம் என்று தோன்றியது. இஸ்லாமிய பெரியோர்களை, இஸ்லாம் தோன்றும் முன்பு பெண்களுக்கு வாழ்வதற்கே உரிமை வழங்கப்படவில்லை. அவர்கள் பிறந்தால், பெண் குழந்தை பிறந்தால் அவர்களை உயிரோடு புதைக்கக்கூடிய ஒரு பழக்கம் அரபு மக்களிடம் இருந்தது. அவர்கள் வாழ தகுதியற்றவர்கள் என்கிற ஒரு சிந்தனை பரவி இருந்த காலத்தில் அல் quran சொன்னது, வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்ததாக சுப செய்தி சொல்லப்பட்டால் என்று quran பேசி, சுப செய்தி என்று சொன்னதும் நமக்கு என்ன புரிஞ்சிருச்சு? பெண்கள் வாழ தகுதி உள்ளவர்கள், அவர்கள் பிறப்பது பரக்கத்து, அவர்கள் நமக்கு கண்குளிர்ச்சி என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தின் வழியாக நமக்கு சொல்லிவிட்டான். இப்ப முதல் கட்டமாக அல் quran ஷரீஃப் பெண்களுக்கு வாழ்வதற்கான உரிமையை வழங்கியது. இரண்டாவதாக, அதுவரை அரபு மக்களிடத்திலே சண்டை செய்வதுதான் மிகப்பெரிய வீரமும் தீரமும். அதனால் வாள் பிடிக்கும் கைகளுக்குத்தான் சொத்துரிமை, வாரிசுரிமை என்கிற ஒரு சித்தாந்தம் இருந்தது. அரபு மக்களிடம் பெண்களுக்கு எந்த சொத்திலையும் பங்கில்லை. அப்படியே பெண்களை பிறக்க விட்டு வளர விட்டாலும் கூட அவர்களுக்கு எந்த விதமான சொத்து பத்துகளும் கிடையாது. அவர்களுக்கு எந்த ஒரு வாரிசும் அவர்கள் ஆக முடியாது. அல் quran இன்றைய ஓதப்பட்ட அந்த சூரத்து நிசாவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யூசிக்கும் அல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் என்கிற இரண்டு பெரிய வசனங்கள். அந்த இரண்டு பெரிய வசனங்களிலும் அல்லாஹ் தஆலா பெண்களுக்கு சொத்திலே பங்குண்டு, தந்தையின் சொத்திலே மகள்களுக்கு பங்குண்டு, கணவனின் சொத்திலே மனைவிக்கு பங்குண்டு என்று அந்த பங்கு எவ்வளவு என்பதையும் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். இன்றைக்கு எங்கெல்லாம் சொத்து சம்பந்தப்பட்ட ஃபத்வாக்கள் கொடுக்கப்படுகிறதோ அதற்கெல்லாம் இந்த வசனங்கள் தான் ஆதாரமாக இருக்கிறது.
கணவனுடைய சொத்திலே மனைவிக்கு குழந்தை இருந்தால் எவ்வளவு பங்கு, குழந்தை இல்லாவிட்டால் எத்தனை பங்கு என்றெல்லாம் சொத்துரிமையை இஸ்லாம் இரண்டாம் கட்டமாக வழங்கியது. வாழ்வுரிமை வழங்கியது பெண்களுக்கு, இரண்டாவது சொத்துரிமை வழங்கியது. மூன்றாவது, ஆண்கள் மட்டும்தான் அந்த காலத்தில் சில பல இலக்கியங்களை படித்திருந்தார்கள், கல்வி ஞானம் பெற்றிருந்தார்கள். அரபுகளிலே சிலருக்கு இலக்கிய ஞானம் இருந்தது, அறிவு செறிவு இருந்தது, அதுவெல்லாம் ஆண்களுக்கு மட்டும்தான் இருந்தது. இஸ்லாம் வந்து சொன்னது, பெண்களும் படிக்க தகுதியானவர்கள், கல்வியை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றவர்கள். நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத். இன்னொரு ரிவாயத், கல்வியை கற்பது முஸ்லிமான ஆண்கள் மற்றும் பெண்களின் மீதும் கடமை. நம்மை போல 7 ஆண்டுகள் ஆண்கள் மதரசாக்களில் ஓதுவது போல 7 ஆண்டுகள் அவர்களுக்கு நாம கற்றுக் கொடுக்க முடியாது. காலங்கள் மிக சீக்கிரமாக போய்விடும். அதனால் நிஸ்வான் மதரசாக்களிலே 3 ஆண்டுகள் என்றும் 2 ஆண்டுகள் என்றும் வைக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை, மார்க்க சட்டங்களை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்ப மூன்றாவதாக கல்வியிலே பெண்களுக்கு ஒரு தனி உரிமையை, தனி ஒரு பங்கை வழங்கியது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த அறிவு சபைகளிலே, கல்வி சபைகளிலே பெண்களுக்கும் இடமளித்தார்கள். பெண்கள் வந்து நாயகர்களிடத்தில் மசாயில்கள் கேட்பார்கள். தங்களுடைய அந்த நிலைமைகள், சூழல்கள் சார்ந்த மசாயில்களை கேட்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாராளமாக விளக்கம் சொல்வார்கள். சில சமயத்தில் அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கும் போது திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆயிஷா அம்மாவுக்கு என்ன இந்த பெண்களுக்கு வெட்கமே இல்லையா, இப்படியா நான் ஒரு ஆணிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து விளக்கம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் ஆண் பெண் என்ற ஒரு நிலை வரும்போது உள்ள இருக்கக்கூடிய ஆயிஷா அம்மாவுக்கு ஒரு வெட்கமா இருக்கும், என்ன இந்த பொம்பளைங்க அப்படியா கேட்கறது. ஆனா மார்க்க சட்டம் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த இடத்துல அந்த பெண்கள் கேள்வி கேட்கக்கூடிய பெண்களை தட்டி கொடுக்கும் விதமாக மசாயில்கள் கேட்க வேண்டும், பெண்கள் குறித்துண்டான சட்டங்களை தெரிய வேண்டும் என்பதை தட்டி கொடுக்கும் விதமாக சொன்னார்கள். நிஅமன் நிசாஉ நிசாஉல் அன்சார், பெண்களில் சிறந்தவர்கள் அன்சாரி பெண்கள். என்ன திடுதிப்புன்னு அன்சாரி பெண்களுக்கு மரியாதை பார்த்தா அவர்களுடைய வெட்கம் அவர்களை கல்வியை விட்டும் தடுக்கவில்லை. அப்ப கல்வி கற்கும் விஷயத்துல வெட்கம் இருக்கக்கூடாது, நாணம் இருக்கக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கான உரிமையாக வழங்கினார். கல்வியிலே உரிமை. அதே போல அமல சாலிஹ், நல்ல அமல்கள் என்று சொல்றோமே, நாமெல்லாம் மாதம் முழுவதும் தொழுகிறோம். அதே போல நாம ஜிஹாதுகளுக்கெல்லாம் அந்த காலத்தில் போனார்கள். அப்ப ஜிஹாத் என்பது ஆண்களுக்கானதாக இருந்தது. அதே போல 30 நாட்களும் தொழக்கூடிய பாக்கியம் ஆண்களுக்கு இருந்தது. பெண்களுக்கு ஜிஹாதில் செல்வதற்கு அனுமதி இல்லை.
குணமான ஒத்தாசைக்கு வரலாமே தவிர யுத்தம் செய்வதற்கு பெண்களுக்கு அனுமதி இல்லை. அதே போல தொழுகை விஷயத்தில் அவர்களுக்கு சில நாட்கள் தடை உள்ள நாட்கள் உண்டு. இதையெல்லாம் பார்க்கிற போது பெண்களுக்கு ஒரு வகையான ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுச்சு. நமக்கு அமல சாலிகளே ஆண்களுக்கு நிகராக இருக்க முடியவில்லை. அல்லாஹ் தஆலா இந்த சூரத்து நிசாவிலே ஒரு வசனம் இறக்கிறான். லிர்ரிஜாலி நஸீபும் மிம்ம தஸபு வலிநிசாஇ நஸீபும் மிம்ம தஸபு. ஆண்கள் அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதற்குரிய பங்கை மறுமையில் பெற்றுக் கொள்வார்கள். பெண்களும் அவர்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு உண்டான பங்கை பெற்றுக் கொள்வார்கள். இப்போ அந்த காலத்திலே சஹாபாக்கள் காலத்திலே ஆண்களை விட பெண்கள் அமல சாலிகளை முந்திக் கொண்டு வந்தார்கள். நிறைய இபாதத்துகளை செய்வார்கள். சஹீஹான கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டது. மஸ்ஜித் நபவியிலே இதுபோல இரண்டு தூண்கள், இரண்டு தூண்களுக்கு இடையில ஒரு கயிறு இருக்கும். ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுகைக்கு வந்து சஹாபாக்கள்ட்ட கேட்கிறாங்க, இது என்ன கயிறு இருக்கிறது, என்ன விஷயம்? நாயகமே, ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹாங்கிற பெண்மணி, நாயகத்துடைய மனைவிமார்களில் ஒரு மனைவி ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் இந்த கயிற்றை கட்டியிருக்கிறார். எதற்கு கட்டியிருக்கிறாங்களா? ராத்திரியெல்லாம் அவங்க நின்று வணங்குவாங்க, தூங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கயிற்றில் அப்படியே கையை வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் இருந்து அப்புறம் மறுபடியும் தொழுது கொண்டு இருப்பாங்க. இதுக்கு தான் வச்சிருக்காங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, இவ்வளவு சிரமம் எடுக்க வேண்டியதில்லை, நாம எவ்வளவு தொழுதாலும் அல்லாஹ் வந்து தொழ வேண்டாம் என்று சொல்ல போறது இல்லை. அதனால நம்மளே என்ன செஞ்சுக்கலாம், தொழுகை விஷயத்துல இபாதத்து விஷயத்துல கொஞ்சம் நம்முடைய உடலையும் கவனித்துக் கொள்ளலாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அமல சாலி, நல் அமல் செய்வதிலே பெண்களுக்கான பங்கும் உரிமைகளும் இல்லை. அதே போல திருமண வாழ்க்கை, அவர்களோடு நாம் சேருகிற போது, அவர்கள் நம்மோடு சேருகிற போது, ஒரு ஆண் பெண்ணுடைய அந்த இல்லறத்தில் பெண்களுக்கான பங்கு என்ன? சுப்ஹானல்லாஹ், இன்றைய வசனம் ரொம்ப அழகாக சொன்னது, வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப். பெண்களிடத்தில் நம்மை பார்த்தால் உத்தரவு, பெண்களை பார்த்து கணவன்மார்களுக்கு கட்டுப்படுத்தல், அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க என்பது ஹதீஸ்ல வந்தது. குர்ஆனில நம்மை பார்த்துதான் அல்லாஹ் சொல்லுகிறான், வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப். ஓ ஆண்களை, கணவன்மார்களை, நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். எப்படி நடக்கிறது நல்ல முறையினால் என்ன? நாம போய் காந்தியடிகளுடைய வாழ்க்கையில தேட தேவையில்லை, வள்ளுவருடைய வாழ்க்கையில் தேட தேவையில்லை, வள்ளல் நபியின் வாழ்க்கையில் தேடி பார்த்தால் எப்படி கணவன் மனைவி வாழ வேண்டும் என்று. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9 மனைவிமார்களோடு மதீனாவில் வாழ்ந்திருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த பெண்களுக்கான உரிமையை வழங்கினார்கள். அவர்கள் நாயகத்திடத்திலே ரொம்ப உரிமையாக பேசுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில் தான், மஸ்ஜித் நபவிக்கு வரும்போது தான் மக்களுக்கான தலைவர். வீட்டிற்கு வரும்போது ஆயிஷா உட்பட எல்லா மனைவிமார்களுக்கும் கணவனாகத்தான் வருவார். அங்கே சகஜமாகத்தான் இருப்பார். சாதாரணமாக பேச்சுவார்த்தை இருக்கும். கொஞ்சம் நக்கல் இருக்கும், கேலி பரிகாசங்கள் இருக்கும். எதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபமாக இருப்பது. ஒரு தடவை அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கறதுக்காக வேண்டி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார். அவரை பத்தி நமக்கெல்லாம் தெரியும், கொஞ்சம் தீனில கொஞ்சம் கடுமையான ஆள். நல்ல விஷயம் தான், கடுமை என்பது வேண்டும் தான். அவங்க வர்றாங்க. அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல மனைவிமார்கள் எல்லாம் நாயகத்திடத்துல பேசுறாங்க. பேசும்போது நபியின் சப்தத்தை விட அந்த மனைவிமார்களின் சப்தம் கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு, வால்யூம் கூடுதலாக இருந்துச்சு. சில சமயம் சில சில தெருவுல கடந்து போகும்போது வீட்டுல இருந்து சத்தம் வரும், நம்ம அதை விறுவிறுன்னு போயிடணும். நின்றுட்டு ஏன் இந்த அம்மா சத்தம் போடுது, மார்க்கத்துல அனுமதி இல்லை, அப்படியெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டியதில்லை. ரசூலுல்லாஹ் வீட்டிலேயே பெண்களுடைய சப்தம் உயர்ந்திருக்கு, பெண்களுடைய சப்தம் உயர்ந்திருக்குது, பாத்திரங்கள் அங்கங்க விழுந்து உடஞ்சிருக்குது, அதெல்லாம் இருக்குதுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனைவியுடைய வீட்டில் இருக்கும்போது இன்னொரு மனைவி அவர்கள் ஒரு இனிப்பு பதார்த்தத்தை தயார் செய்து ஒரு பீங்கானில, அப்படி ஒரு ரிவாயத்திற்கு ஒரு பீங்கான் பாத்திரத்தில் கொடுத்து அனுப்புனாங்க. இந்த அம்மாவுக்கு கோபம் வந்து அந்த பீங்கான் பாத்திரத்தை உடைச்சு விட்டுச்சு. இது மாதிரி தானே நம்ம வீட்டிலேயே பாத்திரங்கள் உடையுது. அப்ப அந்த உடைஞ்ச பாத்திரத்தை நல்ல பாத்திரமாக திருப்பி கொடுத்தாங்க. அப்போ அதற்கு உமர் ரலியல்லாஹு வரும்போது வீட்டுல ஒரே சப்தம். இவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ததினு அதுகுலு, நாயகமே நான் உள்ள வரலாமான்னு தான் வெளியே இருந்து கேட்டாங்க. அப்படியே சப்தம் எல்லாம் கப்சிப்புன்னு ஆயிடுச்சு. ஒரு சத்தத்தை காண எல்லாம் அப்படியே காம் ஆயிடுச்சு. இவர் பார்த்தாரு, நம்ம கொஞ்சம் தூரத்துக்கு முன்னால வரும்போது ரசூலுல்லாஹ் வீட்டுல சத்தம் கேட்டுச்சு, நம்ம வந்து உள்ள நுழையட்டுமான்னு தான் கேட்டோம், ஒரு சப்தத்தையும் காணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சுட்டே உள்ள வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு, என்ன நாயகமே சிரிக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு எப்பொழுதும் சிரிப்பையே தந்தருவானாகன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. என்ன நாயகமே சிரிக்கிறீங்க? அது ஒண்ணும் இல்லை உமரே, நீங்கள் வருவதற்கு முன்னால் வரைக்கும் இந்த பொம்பளை எல்லாம் என்ன சத்தமா பேசுவா, என்ன சத்தமா பேசுச்சு, நீங்க வந்து நுழையலாமான்னு தான் கேட்டீங்க, அப்படியே அமைதியாயிடுச்சு. உடனே அவங்க வெளியிலிருந்து உள்ள உள்ள பெண்கள்கிட்ட, ஏன் நீங்க நாயகத்திற்கு பயப்படாம எனக்கு பயப்படுறீங்களே? நீங்க பயப்படுறதா இருந்தா நாயகத்துக்கு தானே பயப்படணும், அல்லாஹ்வுக்கு அடுத்து அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தானே பயப்படணும். ஒரு சாதாரண உமருக்கு நீங்க எப்படி பயப்படணும், என்னை பார்த்து நீங்க ஏன் அமைதியா? இப்ப அந்த பெண்கள் உள்ள இருந்துட்டே சொன்னாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மென்மையானவங்க, நளினமானவங்க, நாங்க சப்தம் போட்டாலும் தாங்கிடுவாங்க, நீங்க அப்படி இல்லை, கடுமையான ஆள், ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது சொல்லுவீங்க. இருக்கிற ஆட்கள்ல ஒரு அம்மா வந்து ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, உமர் ரலியல்லாஹு மகளை வேகமா உள்ள வந்து அடிச்சுட்டா கொண்டுட்டாங்க, அதனாலதான் நாங்க அமைதியா இருக்கிறோம். அப்போ குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவியோடு இருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கும் quran மிக தெளிவாக பெண்ணுரிமையை வழங்கியது. இப்படி எந்த மதங்களும் எந்த இதிகாசங்களும் எந்த சமயங்களும் வழங்காத பெண்ணுரிமை, பெண்களுக்கான வாழ்வுரிமை அத்தனையும் வழங்கி கௌரவப்படுத்தியது. நாளை கியாமத்து நாளையில உலகத்து பெண்களுக்கெல்லாம் தலைவியாக பாத்திமா அம்மா போவாங்க. சொர்க்கத்திலே பெண்களுக்கும் எல்லா வகையான மதிப்பு மரியாதைகளையும் இஸ்லாம் வழங்குகிறது. இதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில சிறுவர்கள் தன்னுடைய தாயிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெரியவர்கள் தன்னுடைய மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இப்படி ஒவ்வொரு பாடத்தையும் நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
குழந்தைகளுக்கு இப்பவே நம்ம பெற்றோருடைய மரியாதை, குறிப்பாக பெண்ணுடைய அந்த அந்தஸ்து மரியாதையை நாம் விளங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு சொன்னால், திருமணம் நம்முடைய மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால், நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்து வைத்தால் நாம் என்ன போதிச்சு கொடுக்கணும்? திருமண வாழ்க்கையில் அல்லாஹுடைய ரசூல்மாருடைய மனைவிமார்களும் வாழ்ந்ததை போல வாழ வேண்டும். கணவனுக்குண்டான முழு மரியாதையை செலுத்தி வாழ வேண்டும். கணவனின் உத்தரவுகளுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று நம்முடைய மகளுக்கு நாம் அட்வைஸ் பண்ணி அனுப்பணும். அதே மாதிரி மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் மனைவியோடு அனுசரித்து நடக்க வேண்டும், மனைவியை கோபப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் நாம் கிளாஸ் எடுத்தோம்னு சொன்னால் தலாக்குங்கிறதுக்கே வேலை இருக்காது. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனில் என்ன விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாரோ அதன்படி வாழுகிற தௌஃபீக்கை தந்தல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி.